அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய மார்க்க மற்றும் சமுதாய பணிகள் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு மத்தியிலே பதிய வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறோம். தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிற ஒரு முக்கியமான செய்திதான், ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் ஏகத்துவ பிரச்சாரத்தையும் அதே போன்று சமுதாய பணிகளையும் ஒரு சேர இந்த இலங்கை திருநாட்டிலே மும்முரமாக முதன்மை அமைப்பாக நின்று செய்யக்கூடிய காட்சிகளை நீங்கள் தினந்தோறும் ஊடகங்கள் வழியாக பார்த்து வருகிறீர்கள். நம்முடைய ஜமாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்திலே எத்தி வைப்பதில் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு விட்டுக் கொடுப்பும் இல்லாமல் கொள்கை பிடிப்போடு கொள்கை உறுதியோடு அனைத்து உறுப்பினர்களும் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அதன் தூய வடிவத்திலே மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். மாநாடுகளை நடத்துவதனூடாக இஸ்லாமிய பிரச்சார செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அதே போன்று பொதுக்கூட்டங்கள் நடத்துவது, தெருமுனை பிரச்சாரங்கள் நடத்துவது, ஆண்களுக்கான தனியான பயான் நிகழ்ச்சிகளை நடத்துவது, பெண்களுக்கான தனியான பயான் நிகழ்ச்சிகளை நடத்துவது, பெண்களுக்கான மாநாடுகளை தனியாக நடத்துவது, அதே போன்று ஆண்கள் பெண்களுக்கான quran விளக்க வகுப்புகள், hadees விளக்க வகுப்புகள் போன்றவற்றையும் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் செய்து வருவதோடு ஏகத்துவத்தை அதன் தூய வடிவிலே கொண்டு போய் சேர்ப்பதற்காக துண்டு பிரசுரங்கள் வழியான பிரச்சாரங்களை முடுக்கி விடுகிறோம். அதே போன்று சிடிக்கள், டிவிடிக்கள் மூலமான பிரச்சாரங்களை ஜமாத் செய்து வருகிறது. இது போன்ற வகைகளிலெல்லாம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை கொண்டு செல்வதை போல முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய மார்க்க ரீதியிலான சந்தேகங்களை களையும் விதமாக பாரிய அளவிலான கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை நடத்தி இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற பெயரில் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மார்க்க சந்தேகங்களை நீக்கும் விதமான பிரச்சாரங்களையும் தௌஹீத் ஜமாத் மேற்கொள்வதைப் போல மாற்று மதத்தவர்களுக்கு இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காக இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற பெயரில் தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் தேவைப்படுகிற நேரத்தில் ஆங்கில மொழியிலும் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு மாற்று மத நண்பர்கள் அழைக்கப்பட்டு அன்பாக உபசரிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான மார்க்க ரீதியிலான விளக்கங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு சந்தேகங்கள் களைகிற நிகழ்ச்சிகளும் தினம்தோறும் நடந்து வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். அதே போன்று இந்த மார்க்க பிரச்சாரத்தை இன்னும் வீரியமாக கொண்டு செல்லும் விதமாக அண்மையிலே நம்முடைய ஜமாத்து சார்பாக திருக்குர்ஆன் மொழியாக்கம் சிங்கள மொழியிலே வெளியிடப்பட்டு நாடு முழுவதும் திருக்குர்ஆனுடைய செய்திகள் தினந்தோறும் மாற்று மத நண்பர்களுக்கு, மாற்று மத அலுவலகர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பணியை நம்முடைய தலைமை, மாவட்ட, கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மும்முரமாக நின்று செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இதே போன்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலும் மாற்று மத நண்பர்களுக்கு மத்தியிலும் ஏற்படக்கூடிய மார்க்க ரீதியிலான கருத்து வேறுபாடுகளை களையும் விதமாக தேவைப்படுகிற நேரத்தில் ஜமாத்து சார்பாக பகிரங்க விவாதங்கள் நடத்தப்பட்டு இந்த சத்திய கொள்கை இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்பது தினமும் நிரூபிக்கப்படக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் கண்டு வருகிறீர்கள். இப்படி இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை எந்த வழிகளிலெல்லாம் முடுக்கிவிட முடியுமோ அந்த வழிகளிலெல்லாம் தௌஹீத் ஜமாத் செய்து வருகிறது. இதே நேரத்தில் அழைப்பு என்கிற பெயரில் மாதாந்தம் ஒரு சிறப்பான சஞ்சிகையும் ஏகத்துவ கொள்கைகளை கொண்டு சேர்ப்பதற்காக நடத்தப்பட்டு வருகிறது. சிங்கள மொழியிலே சத்தியோதய என்கிற பெயரில் ஒரு சஞ்சிகை நடத்தப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் தனித்தனியான இணையதளங்கள் நடத்தப்பட்டு அதனூடாகவும் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் முடுக்கிவிடப்படுகிறது. சத்தியோதய.org என்கிற பெயரில் ஒரு இணையதளமும் சிங்கள மொழியிலும், தமிழ் மொழியில் thowheed.com என்கிற பெயரில் கட்டுரைகள் அடங்கப்பட்ட ஒரு இணையதளமும், அதே போன்று ஜமாத்தினுடைய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் விதமாக sltj.lk என்கிற பெயரில் ஒரு இணையதளமும், ஜமாத்தினுடைய அறிஞர்கள் ஆற்றுகிற உரைகளை உடனுக்குடன் நீங்கள் பார்த்து மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ளும் விதமாக sltj video.sltj.lk என்கிற ஒரு இணையதளமும் நடத்தப்பட்டு வருவதோடு யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களிலும் ஜமாத்தினுடைய அனைத்து பிரச்சாரங்களும் உடனுக்குடன் பதிவேற்றம் செய்யப்பட்டு மக்களுக்கு மத்தியிலே எந்த விதங்களிலெல்லாம் இந்த கொள்கையை கொண்டு சேர்க்க முடியுமோ அந்த விதங்களிலெல்லாம் 100% தூய கொள்கையை கொண்டு சேர்ப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த தௌஹீத் ஜமாத் செய்து வருவதை தினமும் நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அதே போன்று மார்க்க பிரச்சாரத்தை ஒரு சேர செய்வதை போன்று சமுதாய பணிகளையும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்கு 100% போய் சேர வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தின் மூலம் தினமும் செய்து வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் காண முடியும். கடந்த 4 வருடங்களுக்கு மேலாக இரத்த தானத்திலே தேசிய மட்டத்தில் முதன்மை அமைப்பாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் அறியப்படக்கூடிய காட்சிகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நாடு முழுவதும் கிளைகள் மூலமாக, மாவட்ட நிர்வாகங்கள் மூலமாக இரத்த தான முகாம்கள் பாரிய அளவில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த அனைத்து செயல்பாடுகளும் மக்களிடமிருந்து பெறுகிற நிதிகளின் மூலமே நடத்தப்படுகிறது. அதே போன்று மக்களுக்கு தேவையான ஜகாத் நிதிகளை வசூல் செய்து உரியவர்களுக்கு அதனை ஒப்படைப்பது, ஃபித்ராவை வசூல் செய்து உரியவர்களுக்கு அதன் தூய வடிவத்திலே அதை கொண்டு போய் ஒப்படைப்பது, போன்ற சமுதாய பணிகளையும் ஜமாத்து செய்து வருவதோடு, நீங்கள் எல்லாம் அறிந்த இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இலங்கையிலே ஏற்பட்ட பாரிய வெள்ள அனர்த்தம் போன்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் முதன்மையாக களமிறங்கி கடைசி வரைக்கும் அந்த மக்களுக்காக பாரிய பங்காற்றிய காட்சிகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். கொழும்பிலே ஏற்பட்ட பாரிய வெள்ளப்பெருக்கின் போதும், தென் மாகாணத்திலே அண்மையிலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போதும், அதே போன்று இதற்கு முன்பதாக கிழக்கு மாகாணத்திலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குகளின் போதும் ஜமாத் முழுமையாக களமிறங்கி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஜாதி மத இன குல வேறுபாடுகளை மறந்து பாடுபட்ட காட்சிகளை நீங்கள் எல்லாம் கண்டிருப்பீர்கள். இப்படி பலவிதமான சமுதாய பணிகளையும் ஜமாத்து மக்களுக்கு மத்தியிலே தினம்தோறும் செய்து வரக்கூடிய காட்சிகள் கண்ணுக்கு முன்னால் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று முஸ்லிம்களுடைய உரிமையை பறிக்கும் விதமாக இனவாதிகளால் கட்டவிழ்த்து விடப்படக்கூடிய இனவாத பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பது, இனவாதிகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை முன்னின்று நடத்துவது, முஸ்லிம்களுடைய உரிமையை வென்றெடுக்கும் விதமாக முஸ்லிம்களுக்கான உரிமை குரல் எழுப்பும் விதமாக ஆர்ப்பாட்டங்கள் பேரணிகளை நடத்தி நம்முடைய எதிர்ப்பை அழுத்தமாக பதிவு செய்கிற காரியத்தை ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் முன்னின்று செய்யக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் கண்டு வருகிறீர்கள். கல்லூரி மாணவர்களுக்காக இலவச பாடசாலை உபகரணங்களை வழங்குவது, படிப்பதற்கு தேவையான உதவி ஒத்தாசைகளை செய்வது, அதே போன்று இலவச பரீட்சை வழிகாட்டி முகாம்களை நடத்துவது, கல்வி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவது போன்ற மாணவர்களுக்கு தேவையான காரியங்களையும் தௌஹீத் ஜமாத் சார்பாக சிறப்பாக முன்னெடுத்து வருகிறோம். இதே நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த நாட்டிலே ஏகத்துவ பிரச்சாரத்தை அதன் தூய வடிவத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தௌஹீத் ஜமாத்தினுடைய பிரச்சாரகர்களுடைய வட்டத்தை இன்னும் அதிகரித்துக் கொள்வதற்காக தௌஹீத் ஜமாத் சார்பாக வட்டதனிய கிளையிலே ஒரு அரபு கல்லூரியும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த அரபு கல்லூரியும் முழுக்க முழுக்க பொதுமக்களிடமிருந்து பெறக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக மாத்திரம்தான் நடத்தப்பட்டு வருகிறது என்பதும் நீங்கள் அத்தனை பேரும் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கிறது. இதே நேரத்தில் அண்மையிலே நம்முடைய ஜமாத்து சார்பாக வரக்காப்பொல நகரிலே இப்ராஹிம் சிறுவர் ஆதரவு இல்லம் என்கிற பெயரில் ஆதரவற்ற சிறுவர்களுக்கான ஒரு இல்லத்தையும் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அனாதைகளாக ஆதரவற்றவர்களாக கைவிடப்பட்டிருக்கிற சிறுவர்களை இனங்கண்டு அவர்களுக்கு தேவையான உதவி ஒத்தாசைகளை செய்து அவர்களை பராமரித்து கல்வியை வழங்கி அவர்களையும் எதிர்கால சிறந்த சந்ததிகளாக மார்க்கமும் ஒழுக்கமும் மிக்கவர்களாக கல்வி அறிவு பெற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக தௌஹீத் ஜமாத் சார்பில் ஒரு அழகான சிறுவர் இல்ல கட்டிடம் அமைக்கப்பட்டு அதுவும் தற்போது நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் கண்டு வருகிறீர்கள். இப்படி தேசிய தலைமையகமாக இருக்கலாம், மாவட்ட நிர்வாகங்களாக இருக்கலாம், கிளை நிர்வாகங்களாக இருக்கலாம், உறுப்பினர்களாக இருக்கலாம், அத்தனை பேரும் இந்த ஏகத்துவத்தையும் சமுதாய பணிகளையும் தினமும் முன்னெடுக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் ஊடகங்கள் வாயிலாக, ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் கண்டுகொள்ள முடியும். இந்த அனைத்து காரியங்களையும் தௌஹீத் ஜமாத் முன்னெடுப்பது முழுக்க முழுக்க பொதுமக்களிடமிருந்து பெறக்கூடிய, பொதுமக்கள் தரக்கூடிய பணத்தின் மூலமாக மாத்திரம்தான். ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையில் எந்த ஒரு வெளிநாட்டு நிதி நிறுவனங்களிடம் இருந்தும் பணத்தை பெற்றுக்கொண்டு பிரச்சாரத்தையோ சமுதாய பணிகளையோ செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. வெளிநாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வதில்லை என்பதையே கொள்கையாக கொண்டு வாலியேந்தி வசூல் செய்து மக்களிடம் கையேந்தி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து வருகிறோம். ஆகவே புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நாம் அத்தனை பேரும் இருந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே சதக்கா தான தர்மங்களை செய்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த அனைத்து சேவைகளையும் மக்களுக்கு நாம் உடனடியாக கொண்டு போய் சேர்ப்பது உங்களுடைய தான தர்மங்கள் மூலமாகத்தான். அநாதை இல்லம் போன்ற செயல்பாடுகளை நீங்கள் தருகிற ஜகாத் நிதிகளின் ஊடாகத்தான் நடத்தி வருகிறோம். இதுபோன்று நீங்கள் தருகிற நன்கொடைகளின் ஊடாகத்தான் ஜமாத்தினுடைய அனைத்து தாவா செயல்பாடுகள், மதரசா, ஏகத்துவ பிரச்சாரங்கள் அனைத்துமே நடைபெற்று வருகிறது. ஆகவே இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே ஜமாத்தினுடைய இந்த உன்னத பணிகளுக்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வாரி வழங்கி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதோடு இந்த ஜமாத்தினுடைய இந்த கொள்கையினுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்திலே கொண்டு சேர்க்கிற இந்த பணியிலே உங்களையும் கை கோர்த்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
உங்கள் ஷகாத் மற்றும் நன்கொடைகளை அனுப்ப வேண்டிய வங்கிக் கணக்கிலக்கம்: ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத், ஹட்டன் நேஷனல் பேங்க், மருதான பிரான்ச். அக்கவுண்ட் அதாவது கணக்கிலக்கம் 1080 10 10 49 71. நன்றி, வஸ்ஸலாம்.